ஏன் பெண்கள் கண்டிப்பா சம்பாதிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, நம்மளுடைய குழந்தைக்கு நம்ம தான் இன்ஸ்பிரேஷன். இப்போ நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம சுயமரியாதையோட இருக்கிறோம், நம்ம தன்னம்பிக்கையோட இருக்கிறோம் அப்படின்னா நம்ம குழந்தையும் நம்மளை பார்த்து அதே மாதிரிதான் வளருவாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல பழக்கங்கள் யார்கிட்ட இருந்து வந்தது அப்படின்னா நம்மளுடைய பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து தான் நமக்கு வந்திருக்கும். அப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நல்ல பழக்கங்கள் நம்மளுடைய குழந்தைங்களுக்கு போகணும் அப்படின்னா நம்ம தான் ஃபர்ஸ்ட் இன்ஸ்பிரேஷன். குறிப்பா அம்மா தான் ஒரு குழந்தைக்கு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்கும், குறிப்பா பெண் குழந்தைக்கு. ஏன் அப்படின்னா நீங்க சம்பாதிக்கிறீங்க, நீங்க தன்னம்பிக்கையோடு இருக்கீங்க, நீங்க 4 இடத்துக்கு போயிட்டு வரீங்க, உங்களுடைய வாழ்க்கையின் முடிவுகளை நீங்க ரொம்ப தெளிவா தைரியமா யாருடைய முடிவுகளுக்கும் கட்டுப்படாம நீங்க யூனிக்கா முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா உங்களை பார்த்து வளரக்கூடிய உங்களுடைய பெண் குழந்தையும் உங்களை மாதிரிதான் இருப்பாங்க. ஒருவேளை நம்ம சம்பாதிக்காம நம்ம வந்து வீட்டுல மட்டுமே இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம், நம்ம வந்து வெளி இடங்களுக்கெல்லாம் போகல, நமக்கு நான் வெளியில என்ன நடக்குதுன்னே தெரியல, 4 பேர் வந்துட்டு ஏதாச்சும் சொல்றாங்க அப்படின்னா அது சரியா தப்பா, நம்ம வளர்ச்சிக்கா இல்லையா அப்படிங்கிற அறியாமையில நம்ம கேக்குறோம் அப்படின்னு இருந்தா நம்ம குழந்தை என்ன நினைக்கும் அப்படின்னா, அம்மா வந்துட்டு நிறைய படிச்சிருக்காங்க, அம்மா ஏன் வந்துட்டு இப்படி இருக்காங்க, அப்ப நம்மளும் வந்து படிச்சா கூட இப்படிதான் இருக்கணும் போல அப்படின்னு குழந்தைங்களும் வந்துட்டு அப்படி நினைப்பாங்க. சோ இப்ப வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரையுமே நம்ம சிறுமைப்படுத்துறோம்னா அது நம்மளுடைய ஐடியாலஜி கிடையாது. ஏன்னா எல்லா பெண்களுமே நீங்க வெளியில போய் தான் வேலைக்கு போகணும் அப்படின்ட்டுலாம் நம்ம சொல்லவே இல்லை. நீங்க வீட்டுல இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய ஐடென்டிட்டியை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க அப்படின்னு தான் சொல்றோம். உங்களுடைய ஐடென்டிட்டியை வச்சு நீங்க வந்து ஓரளவுக்கு பினான்சியலா ஸ்டேபிளா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையே தனி. இன்னைக்கும் நம்ம விமன்கான பினான்சியல் ஸ்டெபிலிட்டியை பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நிறைய இடங்களுக்கு நான் பயணம் பண்றேன். அங்க நிறைய பெண்கள், குறிப்பா 45 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய பெண்கள், அவங்க 20 வயசுல நான் தப்பு பண்ணிட்டேன் மேடம், நான் நல்லா படிச்சிருந்தேன், நான் சண்டை போட்டாவது எனக்காக நின்னு நான் வேலைக்கு போயிருந்திருக்கணும், அன்னைக்கு நான் வேலைக்கு போயிருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு என் பேச்சை என் வீட்டுல இருக்கிறவங்க கேட்டிருப்பாங்க. ஆனா அன்னைக்கு நான் பண்ண தப்பு இன்னைக்கு என் வீட்டுல இருக்கிறவங்க நாங்களா உன்னை வேலைக்கு போக வேண்டாம்னு சொன்னோம், நீ போகாம இருந்தேன்னா அதுக்கு நாங்க என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு என் மேலேயே பழிய திருப்பி விடுறாங்க. இன்னைக்கு எனக்கு பிடிச்ச விஷயத்த நான் வந்து பண்றதுக்கு நான் ரொம்ப சிரமப்படுறேன். அதனால என்னுடைய பெண் குழந்தை கிட்ட நான் தொடர்ந்து சொல்றேன், நீ படி, வேலைக்கு போ, சம்பாதி, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு 45 வயசுக்கு மேல இருக்கிற பெண்கள் எல்லாருமே என்கிட்ட சொல்றாங்க. அதனால நானும் தொடர்ந்து இன்ஸ்டாகிராம்ல பெண்கள் பாக்குற பெண்கள் எல்லார்கிட்டையும் நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன், உங்களுடைய அடையாளம், உங்களுடைய சுயமரியாதை அப்படிங்கிறது உங்களுடைய கல்வி, உங்களுடைய வேலை, உங்களுடைய சம்பளம். நீங்க படிக்கிற படிப்போட அருமை இப்ப தெரியாது. 35 வயசுக்கு அப்புறம் நீங்க என்னதான் படிச்சிருந்தோம் உங்ககிட்ட கையில பணம் இல்ல அப்படின்னா அப்பதான் தெரியும். உங்களை சுத்தி இருக்கக்கூடிய 45 வயசுக்கு மேற்பட்ட பெண்கள் கிட்ட கேட்டு பாருங்க, அவங்க அதோட முக்கியத்துவத்தை சொல்வாங்க.